வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நம்முடைய அடுத்த பாடல் அ, வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், எஸ்பிபியோட பாடல். ஸோ எப்படி வருது அப்படின்னு பார்த்துடலாமா? ஓகே, பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், நான் இருந்து வாடுகின்றேன், நாவறண்டு பாடுகின்றேன். நான் இருந்து வாடுகின்றேன், நாவறண்டு பாடுகின்றேன், வானுயர்ந்த சோலையிலே. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், பாழான நாளிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், பாழான நாளிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும், தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போகும் என்று யாரேனும் நினைக்கவில்லை. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன், வானுயர்ந்த சோலையிலே. ஆற்றங்கரை ஓரத்திலே யாரும் மற்ற நேரத்திலே வீற்றிருந்த மணற்பரப்பு வேதனையை தூண்டுதடி. ஆற்றங்கரையோரத்திலே யாருமற்ற நேரத்திலே வீற்றிருந்த மணற்பரப்பு வேதனையை தூண்டுதடி. பூத்திருந்த மலரெடுத்து பூங்குழலில் சூடி வைத்து, பூத்திருந்த மலரெடுத்து பூங்குழலில் சூடி வைத்து பார்த்திருந்த கோலமெல்லாம் பழங்கதையானதடி. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன் நாவறண்டு பாடுகின்றேன். நான் இருந்து வாடுகின்றேன் நாவறண்டு பாடுகின்றேன் வானுயர்ந்த சோலையிலே. ஆ, இது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you, thank you all, bye.